பீகார்ல இருந்து ஒரு குடும்பம் வேலை தேடி வந்திருக்காங்க. ஒரு கணவன் மனைவி, ஒரு சின்ன குழந்தை. அவர்களை வந்து அடையாறுல இருக்கின்ற நான்கு கயவர்கள் அந்த பெண்ணை வந்து தவறாக பாலியல் பலாத்காரம் செய்து அந்த பெண் அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சதால அவரையும் அவருடைய கணவரையும் கம்பியால் தாக்கி கொலை செஞ்சிருக்காங்க. அந்த குழந்தை அழுததுனால அந்த குழந்தையும் செவுத்துல அடிச்சு கொன்றிருக்காங்கன்ற செய்தி கேட்கிறப்போ நம்ம எல்லாம் மனித மனித இனத்தை சேர்ந்தவர்களா அவங்கெல்லாம் அப்படின்னு தான் எனக்கு கேட்க தோணுதுங்க. பீகார்ல இருந்து எதுக்கு வந்திருக்காங்க தமிழ்நாட்டுக்கு? ஒரு பிழைப்பை தேடி வந்த ஒரு குடும்பம். வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு தான் நம்ம வந்து தமிழ்நாடு பேர் பெற்றிருக்கு. ஆனா இன்னைக்கு இருக்கின்ற நிலைமையை பார்க்கும் பொழுது மிக மிக ஒரு அச்சுறுத்தலாகவும் பயமுறுத்தலாகவும் இது மிக மிக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். அந்த தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் உச்சபட்ச தண்டனையாக மரண தண்டனையை வழங்க வேண்டும் என்பதை தேமுதிக சார்பாக, கேப்டன் சார்பாக இந்த நேரத்தில் என்னுடைய கருத்துக்களை நான் ஸ்ட்ராங்கா பதிய வைக்கிறேன்.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்குடைய சீர்கேடு வந்து.
இல்ல, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு தான். எங்க பக்கம் டாஸ்மாக்கு, க கஞ்சா, அப்புறம் கள்ளச்சாரம் எல்லாமே இருக்கு. இது நான் தொடர்ந்து எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு வர்றது தான். நேத்து நடந்த விஷயம் மிக மிக மனித இனத்திற்கே ஒரு அவமானத்தையும் தலைகுனிவையும் ஏற்படுத்துகின்ற ஒரு விஷயமா நம்ம பார்க்கிறோம். உறுதியாக அந்த தண்டனைக்குரியவர்களை தூக்கு தண்டனை போடணும் சொல்லி தேமுதிக சார்பாக நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நடக்கின்ற ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். தமிழக அரசு அவர்களை அழைத்து பேசி அவர்களுக்கு வேண்டிய வசதிகளை ஏற்படுத்தி அவர்களுடைய நீண்ட நாள் போராட்டம், இடைநிலை ஆசிரியர்கள் தொடர்ந்து பல மாதங்களாக அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு நிச்சயம் தமிழக அரசு அவங்க கேட்கிறதை கொடுத்து அந்த போராட்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும், சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்தணும் என்கின்ற எங்கள் கோரிக்கையை முதல்ல மக்கள் கோரிக்கையை நான் சொல்றேன்.